الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن لله تعالى 100 رحمة، أنزل منها رحمة واحدة بين الجن والإنس والبهائم والعوام، وبما يتعاطفون وبها يتراحمون، وبها تعطف الوحش على ولدها. وأخر الله تعالى 99 رحمة يرحم بها عباده يوم القيامة. متفق عليه. புண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, நம் தொடர்ச்சியாக அல்லாஹை மீது நாம் ஆதரவு கொள்ளுதல், அவனையே சார்ந்திருத்தல் என்ற தலைப்பின் கீழ் ஹதீஸ்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஹதீஸு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹுக்கு 100 ரஹ்மத்துகள் கருணை உண்டு. அதில் ஒன்றை மட்டும் ஜின், மனிதன், மிருகங்கள், புழு, பூச்சிகள் மத்தியில் இறக்கினான். அதன் மூலமே அவர்கள் கருணை காட்டிக் கொள்கின்றனர். அதன் மூலமே மிருகங்கள் தன் குட்டிகள் மீது கருணை காட்டுகின்றன. மீதியுள்ள 99 ரஹ்மத் கருணையை மறுமையில் தன் அடியார்களுக்கு அருள் புரிந்திட அல்லாஹ் தன்னிடம் வைத்துள்ளான். முஸ்லிமில் வரக்கூடிய அறிவிப்பில் இன்னொரு ஹதீஸில், நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு 100 ரஹ்மத்துகள் கருணை உண்டு. அதில் ஒன்றின் மூலமே படைப்பினங்கள் தங்களுக்கிடையே கிருபையை காட்டிக் கொள்கின்றன. மறுமை நாளுக்காக அல்லாஹ்விடம் மீதம் 99 உள்ளன என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் தஆலா எவ்வளோ நம் மீது கருணை காட்டக்கூடியவனாக இருக்கின்றான், அர்ஹமுர் ராஹிமீனாக இருக்கின்றான். அவனுடைய பெயருக்கு ஏற்ப அவன் ரஹ்மானாகவும் இருக்கின்றான், ரஹீமாகவும் இருக்கின்றான். ரஹ்மான் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த படைப்பினங்கள் மீது அவன் கருணை பொழியக்கூடியவனாக இருக்கின்றான். அது அவனை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கட்டும், அவனை நிராகரித்தவர்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த படைப்பினம், அது மனிதர்களாக இருக்கட்டும், ஜின்களாக இருக்கட்டும், வானவர்களாக இருக்கட்டும், இந்த பூமியில் இருக்கக்கூடிய படைப்பினங்கள் இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், காஃபிராக இருக்கட்டும், எல்லார் மீதும் அல்லாஹ் தஆலா கருணை பொழிந்திருக்கின்றான். அவன் ரஹ்மானாக இருக்கின்றான். அதில் பிரத்யேகமாக அல்லாஹு தஆலாவுடைய தன்மை ஒன்று அர் ரஹீம். இது குறிப்பாக அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு கொடுக்கக்கூடிய கருணை. அல்லாஹ் முஃமின்களுக்கு மீது அவன் இறக்கக்கூடிய கருணையும் அருளும் அதை அர் ரஹீமை சுட்டி காண்பிக்கின்றது. அந்த ரஹ்மத்தும் அவன் நம் மீது பொழியக்கூடிய அந்த கருணைகளில் ஒரு அம்சம்தான் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது. அல்லாஹ் இந்த கருணை இரக்கம் காட்டக்கூடிய இந்த அல்லாஹு தஆலா 100 பகுதியாக அல்லாஹு தஆலா அதை படைத்தான். ஒன்றை அல்லாஹு தஆலா இந்த பூமியில் இறக்கினான். அந்த ஒன்றை கொண்டுதான் மனிதர்களும் மிருகங்களும் கால்நடைகளும் ஜின்களும் இவர் அனைவரும் ஒருவருக்கொருவர் இரக்கம் காட்டிக் கொள்கின்றார்கள். ஒருவருக்கொருவர் அவர்கள் அவர்களிடம் நல்ல விதமாக நடந்து கொள்கின்றார்கள் என்றால் இது அனைத்துமே அந்த ஒரே ஒரு பெர்சன்டேஜ் தான். அதை ஒரே ஒரு கருணை அல்லாஹ் இறக்கிய அந்த விஷயத்தை கொண்டுதான் இவ்வளவு நாம கருணையை நாம் பார்க்கின்றோம். ஒரு தாய், ஒரு மிருகமும் தன்னுடைய கால் எங்கு குட்டியில் மீது பட்டு ஒரு சிரமம் ஏற்படுமோ என்று தன்னுடைய காலை அவள் அதை எடுத்துக் கொள்கின்றது. அதே போல எல்லா விஷயங்களும், அதில் குறிப்பாக மனிதன் என்று பார்க்கும் பொழுது தாயுடைய கருணை நாம அதற்கு ஈடாக நாம் எதுவுமே நாம் வைக்க முடியாது. அப்படிப்பட்ட தாயை விட பன்மடங்கு கருணையாளனாக இருக்கின்றான் தன்னுடைய அடியார்களுக்கு. அதில் ஒன்று இங்கே இந்த ஹதீஸ் சொல்லப்பட்டது, ஒரே ஒரு கருணை தான் நாம செய்யணும். நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் இரக்கம் காட்டுகின்றார்களோ இவரை விட இரக்கமுள்ள ஒரு மனிதன், கருணை உள்ள ஒரு மனிதன் யாருமே இருக்க மாட்டார் என்று சொல்லக்கூடிய அவருக்கும் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அல்லாஹ் தஆலா ரஹ்மத்துல் ஆலமீன், பிரபஞ்சத்திற்கு ரஹ்மத்தாகவும் கருணையாகவும் அல்லாஹ் தஆலா இறக்கினான் என்று அவர்களை அனுப்பினான் என்று அல்லாஹ் கூறுகின்றானே, அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்பட்டதும் என்ன? எல்லாருமே சேர்த்து அது ஒரே ஒரு பர்சன்ட், மீதம் 99% அல்லாஹ் தஆலா தன்னிடம் வைத்துக் கொண்டான். எதற்காக? மறுமை நாளில் அவனை நம்பி வாழ்ந்த இந்த உலகத்தில் வாழ்ந்த அடியார்களை அவர்கள் செய்த தவறுகளை மன்னிப்பதற்காகவும் அவர்களை மன்னித்து அவர்கள் மீது கருணை பொழிந்து சொர்க்கத்தில் அனுப்புவதற்காக அந்த 99ஐ பயன்படுத்துவான். யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட அந்த கருணையால் தான் இருப்பான். 99 ஒரே ஒரு பர்சன்டை பார்க்கும் பொழுதே நாம வியப்படைகின்றோம். அங்கு அல்லாஹு தஆலா அந்த 99ஐயும் எதற்காக வைத்திருக்கின்றான்? தன்னுடைய அடியார்களை அவன் அதை கொண்டு மன்னிப்பான், அவர்களை அவர்கள் மீது கருணை பொழிவான். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ரஹ்மத்துல் ஆலமீன், எப்படிப்பட்ட ரப்பை நாம சார்ந்து இருக்கின்றோம், எப்படிப்பட்ட அந்த ரப்புல் ஆலமீனை நாம் சார்ந்து இருக்கின்றோம் என்று நாம் உணர்ந்தோம் என்றால் அல்லாஹ் அக்பர், எவ்வளவு அவனை நன்றி செலுத்தினாலும் சரி, எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணித்தாலும் சரி என்பது அது குறைவுதான். அது மிகவும் ஒரு அதற்கு ஈடாக நாம் எதுவுமே செய்ய முடியும். அப்போ எப்பொழுதுமே அன்புக்குரிய நம்முடைய தொடர்பு, நம்முடைய ஆதரவு அல்லாஹ்விடம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அல்லாஹ் நேற்று ஹதீஸ்ல பார்த்த ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை நெருப்புல போடுவதற்கு விரும்புவாள விரும்ப மாட்டார். இப்போ இதை விட அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்கள் மீது கருணை செய்யக்கூடியவனாக இருந்தால் எப்படி அல்லாஹு தஆலா ஒரு அடியானை அவன் நரகத்தில் போடுவான்? அவனுக்கு என்ன நரகத்தில் போடுவது என்று விருப்பமா? அல்லாஹு தஆலா மன்னிப்பது என்று அவனுக்கு விருப்பம். அல்லாஹு யதூபு அலைக்கும், அல்லாஹ் அவர்களை உங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹு தஆலா விரும்புகின்றார். ஆனால் மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள்? தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றி அந்த மன்னிப்பை விட்டு தூரமாகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு கருணையை பார்க்கும் பொழுது அல்லாஹ் அக்பர், எத்தனை சம்பவங்கள் நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுல பார்க்கலாம். அது புரிவதற்காக சொல்ல வேண்டும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தன்னுடைய எடுத்துக்காட்டு, என்னுடைய எடுத்துக்காட்டு எப்படி என்றால், ஒரு நெருப்பை மூட்டக்கூடிய நெருப்பை மூட்டுகின்றான். அந்த நெருப்பில் ஈசல்களும் புழு பூச்சிகள் வந்து அது விழுகின்றன. அந்த ஈசல்களை அந்த நபர் என்ன செய்கின்றான், அகற்றிக் கொண்டே இருக்கின்றான். ஆனாலும் மீறி அதை நரகத்தில் அந்த நெருப்பில் விழுந்து பொசுங்கி விடுகின்ற சாம்பலாகிவிடும். அதே போலதான் என்னுடைய எடுத்துக்காட்டு, நான் மனிதர்களுடைய பின் முதுகை பிடித்து இழுக்கின்றேன், நரகத்தின் பக்கம் போகாதீர்கள் போகாதீர்கள் என்று. ஆனால் மனிதர்களோ என்னை விடுவித்து விட்டு என்னுடைய பிடியிலிருந்து அவர்கள் விடுவித்து விட்டு அவர்கள் நரகத்தில் விழுந்து விடுகின்றார்கள். அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ரஹ்மத்துல்லாஹி ஆலமீன். அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு பெர்சன்டை கொண்டு இங்கு அனுப்பி இருக்கின்றான் என்றால் யோசிச்சு பாருங்க, 99% கொண்டு அல்லாஹ் தஆலா அதை கொண்டு அல்லாஹ் தஆலா நம்மிடம் அணுகுவான், கருணை நம்மில் பொழிவான் என்றால் நாம் எவ்வளவு நன்றியுள்ள ஒரு அடியார்கள் இருக்க வேண்டும். இவ்வளவு வசதி, இவ்வளவு வாய்ப்புகள் அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். உன்னை மன்னிக்கிறேன், உன்னுடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன், எல்லாமே நீ என்ன செய்தாலும் சரி ஷிர்கு செய்யாம வா என்னிடம் என்று அல்லாஹ் தஆலா நிறைய விஷயத்தை நமக்கு நன்மாரம் கூறியிருக்கின்றான். ஆனால் இதற்கு மீறியும் மனிதன் என்ன செய்யறான்? இந்த உலகத்துடைய ஆசாபாசங்களும் இந்த உலகத்துடைய அலங்கரிப்பிலும் அவன் தன்னை விழவைத்து விடுகின்றான். அல்லாஹுடைய இந்த அருளை அவன் மறந்து விடுகின்றான். ஆனால் அல்லாஹ் மறுமை நாளில் மக்களுக்கு தீர்ப்பளிக்கும் பொழுது அல்லாஹு தஆலா முஃமின்களை தனியாக அழைத்து அவர்களுக்கும் அல்லாஹ்க்கிடையே ஒரு திரையை அமைத்து அல்லாஹு தஆலா அடியாரிடம் கேட்பான், என்னுடைய அடியானே இந்தந்த காரியம் நீ செய்தாயா? அந்த அடியானும் அதை ஏற்றுக்கொள்வான். ஏனென்றால் அல்லாஹ்விடம் பொய் சொல்வது என்பது சாத்தியம் கிடையாது. பொய் சொல்லி தப்பிக்க முடியாது. இந்த உலகத்திலே தப்பித்து கொள்ளலாம், மறுமையில் அல்லாஹுக்கு முன்னால் பொய் சொல்வதே சாத்தியம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மனிதன் எல்லா தவறுகளையும் ஏற்றுக்கொள்வான். அல்லாஹு தஆலா கேட்பான், உனக்கு ஏதாவது காரணம் இருந்ததா, உனக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் இருந்ததா என்று அல்லாஹு தஆலா கேட்கும் பொழுது, அல்லாஹே எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் இல்லை, உன்னை பின்பற்றாமல் வாழக்கூடிய இந்த நிலையை நான் என்னுடைய வாழ்க்கை அமைத்து இதற்கு எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் இல்லை, எந்த ஒரு காரணம் இல்லை, நானாக தான் என்னுடைய மனோ இச்சையை நான் பின்பற்றி விட்டேன். அல்லாஹு தஆலா சுப்ஹானல்லாஹ் மறுமையில் யோசிச்சு பாருங்க, உலகத்துல நீ செய்த தவறை மக்களுக்கு மத்தியில் பிரகடனப்படுத்தாமல் அதை மறைத்தேன், இன்று நான் உன்னை மன்னிக்கின்றேன், போ சொர்க்கத்தில் நீ செல்வாயாக என்று அல்லாஹு தஆலா அந்த அடியான முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய கருணை கொண்டு அனுப்புவான். பண்புக்குரியவர்களே, எவ்வளவு கருணையாளனாக இருக்கின்றான். அடிமை என்ற நம்முடைய நிலை, மனிதன் என்று பார்த்தாலே, படைப்பினங்கள் என்று பார்த்தாலே அடிமைதான். ஒண்ணு அல்லாஹுடைய அடிமையாக அல்லாஹுடைய அடியானாக வாழ வேண்டும். இல்ல அது செய்யலைன்னா அடுத்த கட்டம் இப்லீஸுடைய அல்லது ஷைத்தானுடைய அடியானா தான் வாழ்வான், அல்லது தன்னுடைய மனோஇச்சையுடைய அடையாளம் தான் வாழ்வான். அந்த அடிமைத்தனம் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது இந்த விஷயம், இந்த உலகத்தை. நான் இண்டிபெண்டாக வாழ்றான்னா என்ன அர்த்தம்? தான் மனம் தன்னுடைய மனம் என்ன சொல்கின்றதோ அதை பின்பற்றக்கூடியவன் என்ன, தன்னுடைய மனோ இச்சை என்ன செய்தான், தன் மனோ இச்சைக்கு அவன் அடிமையாகிவிட்டான். பாவங்கள் அல்லாஹு தஆலா தடுத்த விஷயத்தை அவன் செய்து கொண்டிருக்கின்றான் என்றால் அவன் இப்லீஸ் மற்றும் ஷைத்தானுக்கு அந்த தூண்டுதல்ல அவன் அவனுக்குடைய அடிமையாகிவிட்டான். சுப்ஹானல்லாஹ், என்ன ஆனாலும் அடிமைத்தனம் என்பது ஒரு படைப்பினங்களுக்கு இருக்கு. அப்த் என்ற விஷயம் இருக்குதான். ஒண்ணு அப்துல்லாவாக இருக்கணும், அல்லது அப்துல் இப்லீஸ் அல்லது ஷைத்தான் ஆகணும், அல்லது அப்துல் நஃப்ஸாக ஆகணும். எந்த அப்தை நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நாம் முடிவெடுக்க வேண்டும். அல்லாஹ் கருணையாளனாக இருக்கின்றான், எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் நிபந்தனை அவனையே சார்ந்திருக்க வேண்டும், அவனுக்கு இணை கற்பித்து விடக்கூடாது. அவனுடைய கட்டளைகளை நாம் முடிந்தவரை நாம செய்ய வேண்டும். அவன் தடுத்த விஷயத்தை நாம் முற்றிலுமாக தடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட விஷயத்தை சிந்தித்து, அல்லாஹ் வல்ல ரஹ்மான் மிக கருணையாளனாக இருக்கின்றான். அவனுடைய அந்த கருணையிலே 99 மறுமையில் அவன் பயன்படுத்துவான் என்றால் எப்படிப்பட்ட அந்த கருணை இருக்கும் என்ற அந்த சிந்தனை சிந்தித்து அந்த கருணையை பெறுவதற்கான அந்தஸ்தையும் அதற்கு தகுதியும் நாம் ஆக்கிக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அதற்கு நமக்கு உதவி புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.